அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், சனி பகவான் பிறந்த நாள். இன்றைக்கி அலங்காரம் எப்படின்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பூஜை பண்ணுற அத்தனை பேருக்கு நல்லதாகுங்க. முக்கியமான விசேஷமான ஒரு நாள் இன்றைக்கி. சனி பகவானை வழிபடுறவங்களுக்கு குறைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி அலங்காரம்லாம் எப்படின்னு சொல்லுங்கள், தெரியுங்களா? இன்றைக்கி கலோட அலங்காரம் எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் சொல்லுங்கள். ஐயா இன்றைக்கி சூப்பராக ஜொலிக்க அருமையாக இருக்காரு. வெள்ளி கிரீடத்தோட சூப்பராக இருக்காரு இன்றைக்கி. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அலங்காரம்லாம் எப்படின்னு சொல்லுங்கள். இது சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஃபோட்டோ எழுதியிருக்காங்க. இது எப்படி இருக்கு பாருங்கள். சாமிக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலி ஃபோட்டோ இருக்குது. இங்கே சைடில் ஒரு ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. நல்லா பெருசாக அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் ஒரு சாமியோட பாட்டு. இது அருமையாக இருக்கும். இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் விநாயகர், ஒரு பக்கம் வந்து ஆஞ்சநேயர், ஒரு பக்கம் வெங்கடாஜலபதி, அடுத்த ஃபஸ்ட்டு பக்கம் தான் சனி பகவான் இருக்கார். இங்கே வந்து அரச மரம்லாம் இருக்குங்க. அரச மரம், அடுத்து வேப்ப மரம், அத்தி மரம் இருக்குது. இந்த அத்தி மரத்தில் வந்து காயிலோட வந்திருக்கு. பாருங்க, இப்போதான் காயில கூட வந்திருக்கு. இதுதான் கோவில். இது சின்னதாக ஒரு கோவில், ஆனால் அருமையாக இருக்கும். பூஜைகள் விசேஷ பூஜைலாம் சூப்பராக அருமையாக நடந்தது. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். நீ சனி பகவான் பிறந்தாலும் சூப்பராக அருமையாக பூஜை நல்லா முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். இந்த அலங்காரம்லாம் எப்படி இருக்குது, பூஜைலாம் எப்படி இருந்தது, இது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வந்து பிரசாதம்லாம் கொடுத்து சும்மா அருமையாக சாமி அபிஷேகமாக எல்லாம் சூப்பராக பூஜை பண்ணியிருக்காங்க. அதையும் பார்த்துட்டு எல்லா கமெண்ட்லையும் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக மறந்துடாமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? இன்னைக்கு பூஜை சனி பகவான் பிறந்தநாள் மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அதோட பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து கல்யாண நாளுக்கு 30 வருஷம் முடிஞ்சது, 31 வருஷம் நடக்குது. முடிஞ்சால் ஒரு லைக் போட்டு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். எனக்கும் பிறந்தநாள் தான், சாரி, சாமிக்கு பிறந்த நாள், சனி பகவானுக்கு பிறந்தநாள். எனக்கு வந்து கல்யாண நாள், ரெண்டும் ஒரே நாளில் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Okay guys.